எள்ளு சட்னி செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேனில் வந்து வெள்ளை எள்ளு வந்து ரெண்டு ஸ்பூன், கருப்பு எள்ளு ரெண்டு ஸ்பூன் கிட்ட சேர்த்துருக்கேன். மொத்தம் நாலு ஸ்பூன் கிட்ட சேர்த்துருக்கேன். அதை வந்து எண்ணெய் ஊற்றாமல் நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் வந்து சிம்மில் வச்சு வறுத்து விட்டிங்கன்னா இது நல்லா பொரியிறது தெரியுது. இதை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ சட்னிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு குழிக்கரண்டி எண்ணெய், அடுத்து உளுந்தம்பருப்பு சேர்த்துருக்கேன். அளவு பார்த்துக்கோங்க. இதையும் சேர்த்துட்டு நல்லா ஒரு பெரிய டேபிள் ஸ்பூன் அளவு உளுந்து சேர்த்துருக்கேன் நான். அது வந்து நல்லா நிறம் மாறுற மாதிரி நம்ம வந்து அதை வறுத்து விடணும். அடுத்து சட்னிக்கு பார்த்தீங்கன்னா பட்டை வத்தல் சேர்த்துக்கோங்க. நான் ரெண்டு வத்தல் சேர்த்துருக்கேன். மூணுலேருந்து நாலு கூட சேர்க்கலாம் நம்ம. அடுத்து நம்ம வந்து வெள்ளைப்பூடு சேர்க்குறோம். வெள்ளைப்பூடோட அளவுகள் பார்த்துக்கோங்க. அதையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வதக்கி விட்டுட்டு நம்ம நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கிறோம். கறிவேப்பிலை சேர்த்துக்க போகிறோம். பெரிய வெங்காயம் ஒரே ஒரு வெங்காயம் வந்து சேர்த்துக்கோங்க. அடுத்து கறிவேப்பிலை சேர்த்தாச்சு. அதையும் போட்டுட்டு நம்ம வந்து நல்லா வதக்கி விடணும். இப்போ இது வந்து வதங்கிட்டுருக்கு. இப்போ நம்ம அடுத்து என்ன சேர்க்கலான்னு பார்த்தீங்கன்னா இந்த எள்ளு சட்னிக்கு நம்ம வந்து புளி சேர்க்க போகிறோம். அந்த புளியும் வந்து நம்ம இந்த எண்ணெயிலே வந்து உங்களுக்கு நல்லா வறுபடணும். இப்போ வெங்காயம் இதெல்லாம் வந்து கொஞ்சம் நம்மளுக்கு நல்லாவே வதங்கிடுச்சு. இப்போ அடுத்து புளியோட அளவு பார்த்துக்கோங்க. இப்போ இந்த புளி வந்து அந்த எண்ணெயில் வந்து நல்லா வறுபடணும். இப்போ இதெல்லாம் போட்டுட்டு நம்ம வந்து அடுத்து என்ன சேர்க்குறோன்னு பார்த்தீங்கன்னா தேங்காய் பூ சேர்க்க போகிறோம். தேங்காய் வந்து நல்லா துருவி எடுத்திருக்கேன். ஒரு அரை கிண்ணம் வர்ற மாதிரி தேங்காய் பூவை வந்து நல்லா துருவி சேர்த்துருக்கோம் நம்ம தேங்காவை. இப்போ அதையும் வந்து நல்லா வ வதக்கி விட்டுருங்க அந்த எண்ணெயிலேயே. கடைசியாக பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து நம்ம என்ன சேர்க்கலான்னு பார்த்தீங்கன்னா நம்ம வறுத்து வச்சுருக்க வெள்ளை எள்ளும் கருப்பு எள்ளும் சேர்த்துக்க போகிறோம். சேர்த்துட்டு இதை நல்லா இதோட நல்லா வதக்கி விடுங்க. இப்போ உப்பு சேர்த்தாச்சு. உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி விட்டுட்டு நம்ம வந்து ஒரு ஜாரில் போட்டு அரைச்சி எடுக்க போகிறோம். இப்போ இது நல்லா வதக்கியாச்சு. இப்போ இதை நல்லா ஆற விட்டுட்டு நம்ம வந்து ஒரு ஜாரில் போட்டு நம்ம சட்னி ரெடி பண்ண போகிறோம். பாருங்கள், இது நல்லாவே ஆறிடுச்சு. இப்போ ஜாரில் ஃபுல்லாக சேர்த்துட்டு உப்பு இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க அரைச்சதுக்கப்புறம். இதை வந்துட்டு நம்ம வந்து அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்க போகிறோம். இப்போ இதை நல்லா அரைச்சாச்சு. அரைச்சிட்டு தனியாக இருக்கட்டும். இப்போ இதுக்கு வந்து தாளிப்பு கொடுக்கணும். தாளிப்பு கொடுக்கறதுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு, கறிவேப்பிலை, உங்களுக்கு என்ன சேர்க்கணும்னு தோணுதோ ஒரு பட்டை வத்தல் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா பொரிஞ்ச பிறகு கறிவேப்பிலை சேர்த்துருக்கேன். இப்போ தாளிப்பு கொடுத்ததுக்கப்புறம் நம்ம வந்து என்ன பண்ணுறோன்னா, நம்ம நல்லா அரைச்சி வச்சுருந்த அந்த எள்ளு சட்னியை இதோட சேர்த்துக்க போகிறோம். இந்த மாதிரி தான் நம்மளுக்கு வந்திருக்கு அரைச்சி வச்ச சட்னி. இப்போ அதையும் போட்டு இதோ எண்ணெயோட லைட்டாக வந்து வதக்கி விட போகிறீங்க. நான் ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஊற்றிக்கிட்டேன். ஊற்றிட்டு கொஞ்ச நேரம் விட்டிங்கன்னா நம்மளுக்கு வந்து அழகாக ஒரு எள்ளு சட்னி வந்து ரெடி ஆகிடும். லைட்டாக கொதிக்க விட்டேன். எள்ளு சட்னி ரெடி.